வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, விநாயகப் பெருமானுடைய ஒரு அதி அற்புதமான ஒரு மந்திரத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை வந்து நம்ம உபாசனை செய்கிறதுனால நம்மளுக்கு வந்து தடங்கல்கள் எதுவாக இருந்தாலுமே நம்மளுக்கு நிவர்த்தி அடையும். கடன் பிரச்சனைகள், வியாபாரத்தில் வந்து முன்னேற்றம் இல்லாமல் இருக்கிறது, மன சங்கடங்கள், இந்த மாதிரி நம்மளுடைய சங்கடங்கள் எதுவாக இருந்தாலும் அதை வந்து தீர்க்கக்கூடிய ஒரு வல்லமை இந்த ஒரு மந்திரத்துக்கு உண்டு. முழு சிந்தனையோடு விநாயகப் பெருமானை வந்து நம்ம சேவிக்கிறதுனால, இந்த வழிபாட்டை செய்கிறதுனால உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாமே கூடிய விரைவில் தீரும். அதாவது பதினைந்து தினம் செய்யணும். அமாவாசை தேதியில் ஆரம்பித்து பௌர்ணமி தேதி வரைக்கும் பதினஞ்சு நாட்களுக்கு இந்த மந்திர உபாசனையை நம்ம செஞ்சு வரணும். இதை வந்து காலை நேரத்தில் மட்டும் செஞ்சால் போதும், மாலையில் செய்யணும்னு அவசியம் கிடையாது. காலை நேரத்தில் மட்டும் சூரிய உதயாதி நேரத்தில் குளிச்சுட்டு சுத்தபத்தமாக போய் விநாயக ப விநாயகர் பெருமான் முன்னாடி அமர்ந்து விநாயகர் பெருமானுக்கு வந்து அருகம்புல் சாத்தி ஒரு தீபம் ஒன்று ஏற்றி வச்சு, இதுக்கு நிவேதன பொருள்னு பார்க்க போனீங்கன்னா கற்கண்டு, பசும்பால், பேரிச்சம்பழம் இதை வச்சா போதும். நிவேதன பொருளாக வச்சுக்கிடுங்க. நல்லா மனதார உட்காந்து இந்த வழிபாடை வந்து ஒரு நூற்றி எட்டு முறை, இந்த மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு முறை ஜெபிச்சு வர்றதுனால உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துவிடும். எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் சரி, சிறிய பிரச்சனையோ பெரிய பிரச்சனையோ, மனக்குழப்பங்கள், குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன சங்கடங்கள் எதுவாக இருந்தாலுமே சரி, உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மந்திர உபாசனையினால் தீர்வுக்கு வரும். விநாயகர் பெருமான் அந்த ஆதிக்கத்தை கொடுப்பாரு, நல்ல அருளை கொடுப்பாரு, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இப்போ நான் உங்களுக்கு இந்த மந்திரத்தை நான் சொல்கிறேன். இதை வந்து நான் சொல்கிற முறைப்படி நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லி வாங்க. ஓம் நமோ ஹேரம்ப மதமோதித மம சர்வ சங்கடம் நிவாரய நிவாரய ஹும் வட் ஸ்வாஹா. ஓம் நமோ ஹேரம்ப மதமோதித மம சர்வ சங்கடம் நிவாரய நிவாரய ஹும் வட் ஸ்வாஹா. இதுதான் அந்த விநாயகர் பெருமானுடைய மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து தினசரி நூற்றி எட்டு முறை ஜெபிச்சு வாங்க. அமாவாசையில் தொடங்கி பௌர்ணமியில் வரைக்கும் முடிகிற மாதிரி நிவேதன பொருளும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். பேரிச்சம்பழம், கற்கண்டு, பசும்பால், அருகம்புல் சாற்றிடுங்க, விளக்கு ஏற்றிடுங்க. நல்லா வேண்டி வணங்கி மந்திரம் முடித்ததுக்கப்புறம் தூப தீபம் விநாயகர் பெருமானுக்கு மனமுருகி காட்டுங்க. உங்களுடைய விஷயங்களை மனதார அவர்கிட்ட பகிர்ந்துக்கிடுங்க. கூடிய விரைவில் அந்த பிரச்சனைகள் அனைத்துமே உங்களுக்கு தீர்றது உங்கள் கண்ணுக்கே நல்லா தெரியும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். மேலும் இந்த மாதிரியான ஒரு பதிவில் நான் உங்களை வந்து மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.